Hi friends, welcome back to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அன்லக்கி கேர்ள் serial review. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் மௌலி வந்து நந்தினிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி வந்து சொல்லியிருப்பா, நம்ம ரெண்டு பேரும் வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நந்தினி அவாய்ட் பண்ணுற மாதிரி, இல்லை எனக்கு ரொம்பவே வந்து தலைவலியாக இருக்கு, நான் வீட்டில் இருக்கேன், நான் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பா. ஆனால் அதே சமயம் நந்தினி வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்ல வந்து இருக்கிறத மௌலி வந்து பார்த்துருவா. என்கிட்ட எதுக்கு இவ பொய் சொன்னா அப்படிங்கிற மாதிரி இவ பயங்கரமா திங்க் பண்ணிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் தான் காட்டுறாங்க, நந்தினி வந்து ரெஸ்டாரண்ட்ல யாரு கூட இருக்கா அப்படின்னா குணால் கூட தான் இருப்பா. அவங்க ரெண்டு பேரும் நெருக்கமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அவன் சொல்லிட்டு இருக்கான், I'm really sorry Nandini, எல்லாமே என்னாலதான், நான் வந்து அன்னைக்கு உன் கூட தான் இருந்திருக்கணும், நான் மட்டும் இருந்திருந்தேன்னா அந்த ராஜ்தீப் வந்து உன்கிட்ட இவ்வளவு மோசமா நடந்திருக்க மாட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கான். இந்த பாருங்க குணால், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நீங்க இருக்கிற தைரியத்துலதான் நான் இந்த அளவுக்கு போல்டா வந்து ராஜ்தீப்பை வந்து எதிர்த்து நின்னேன், அதுக்கு நீங்க தான் ஒரு காரணம், நீங்க எப்பவுமே என் கூட இருந்தா அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. தூரத்துல இருந்தே இவளுக்கு நந்தினி மட்டும் தான் தெரியுறா, பக்கத்துல இருக்கிற குணால் வந்து தெரியல. சரி நம்ம யாருன்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் நடந்து போயிட்டே இருக்கும்போது அவளுக்கு வந்து ஒரு கால் வருது. என்ன சொல்றீங்க, அப்படியா, நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போறா. யாரு கால் பண்றான்னு தெரியல. இங்க குணாலுக்கும் அதே மாதிரி கால் வருது. நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து நந்தினிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுறான். அப்படி என்னதானே நடக்குது, யார் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்துல கால் பண்ணியிருப்பா அப்படின்னு பார்த்தாதான் தெரியுது. இங்க மௌலியோட அம்மா வீட்டுலதான் காட்டுறாங்க. மௌலியோட தம்பிக்காரன் மாலையும் கழுத்துமா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறான் போல. ரிஜிஸ்டர் மேரேஜ், அவங்க பேரண்ட்ஸ்ட சொல்லாமலே கல்யாணம் பண்ணியிருப்பான் போல. இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க. உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, மனசாட்சியே இல்லையா, பெத்த தாய் தகப்பனை விட்டுட்டு நீ மட்டும் தனியா போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கியேடா, உன்னை எப்படிலாம் ஊட்டி ஊட்டி வளர்த்துருப்பேன், எதுக்குடா அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கத்திட்டு இருக்காங்க. அப்ப அந்த நேரத்துல கரெக்டா மௌலி வரா. மௌலி வந்து என்னம்மா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோன்னே இவளுக்கும் ஷாக்கிங்கா தான் இருக்கு. அதுக்கப்புறம் புரிய வைக்கிறா, அம்மா என்ன பண்றது, அவனுக்கு வயசு கோளாறு, அதனால ஏதோ பண்ணிட்டான், தயவு செஞ்சு விடுங்க, அவன் தான் கல்யாணம் பண்ணிட்டானே, இந்த பொண்ணை ஏத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவ பேசிட்டு இருக்கா. அது எப்படி முடியும், எப்ப பார்த்தாலும் நீ உன்னோட தம்பிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவ, நீ கொஞ்சம் வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் திட்டிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு குணாலும் வந்துடுறான். அவன் வந்து இவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். இந்த பாருங்க ஆண்டி, நீங்க எதுக்கு வந்து இந்த மாதிரி கோவப்படுறீங்க, நீங்களே வந்து எப்படி இருந்தாலும் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க தானே போறீங்க, அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை அவனே தேடி தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இதுல உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, என்னப்பா சொல்ற, அவன் வந்து காதலிக்கிறான்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா என்ன, சொன்னா நாங்களே ஏதாவது பேசியிருப்போம்ல, இப்போ வந்து ஊர் உலகத்துக்கு முன்னாடி நாங்க எப்படி முடிக்க முடியும், எங்களுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லும் போது, இல்ல ஆண்டி, ஒரு வேளை அவன் இப்படி நினைச்சிருக்கலாம், நீங்க அவங்களோட காதலுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனாலதான் சீக்கிரட்டா அவன் மேரேஜ் பண்ணிட்டு வந்து நிக்கிறான்.
இப்போவும் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப எல்லாருக்கும் தெரியற மாதிரி நம்ம இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அப்ப யாருக்கும் எதுவும் தெரியாது, என்ன சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும் போதும் உடனே இது அவங்களுக்கும் சரியா படுது. மௌலியும் அம்மா ஒத்துக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் இதுக்கு ஒத்துக்கிறாங்க. கோயில்ல சிம்பிளா வந்து கல்யாணத்தை வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட கோயில்ல கல்யாணமும் நடக்குது. குணால் மௌலி ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிட்டு நடந்துட்டு வராங்க. அப்ப அந்த இடத்துக்கு நந்தினி வந்துடுறா. உடனே அவளை பார்த்த உடனே நம்ம மௌலியோட ஃபேஸ் அப்படியே மாற ஆரம்பிக்குது. உடனே நந்தினி ரொம்பவே கேஷுவலா நார்மலா பேசிட்டு இருக்கா. மௌலி, நீ இந்த ட்ரெஸ்ல எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா, அப்படியே ஏஞ்சல் மாதிரி இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஆனா இதுக்கு வந்து அவ எதுவுமே ரியாக்ட் பண்ணவே மாட்றான். அதுக்கப்புறம் வந்து இந்த பாரு, நீ என்ன உன்னோட தம்பிக்கு வந்து கல்யாணம் ஆக போகுது, ஆனா இந்த விஷயத்த நீ என்கிட்ட சொல்லவே இல்லை. இந்த பாரு, நானே தெரிஞ்சுக்கிட்டு நீ கூப்பிடலைனாலும் வந்திருக்க, ஏன்னா நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவன் உனக்கு தம்பினா எனக்கும் தம்பி தானே, அதனாலதான் இந்த கல்யாணத்துக்கு நான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவ பாட்டு நிறைய பேசிக்கிட்டே இருக்கான். ஆனா மௌலி வந்து எதையுமே கண்டுக்காம ஒரு மாதிரி வந்து கீழே குனிஞ்சுக்கிட்டு இவகிட்ட பேச விருப்பமே இல்லாத மாதிரியே வந்து நடந்துட்டு இருக்கா. இதெல்லாம் பார்த்த குணாலுக்கும் சரி நந்தினிக்கும் சரி ஒரே குழப்பமா இருக்கு. இவ எதுக்கு இப்படி ரியாக்ட் பண்றா, எப்போதும் இப்படி இருக்க மாட்டாளே, ஒருவேளை எங்க ரெண்டு பேரோட அஃபேர் விஷயம் இவளுக்கு தெரிஞ்சிச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரொம்பவே குழப்பமா அவளை பயந்துகிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் மௌலி ஒரு மாதிரியா இருக்க, இப்பெல்லாம் நீ இருக்க மாட்டியே, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா, என் மேல நீ கோவமா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி அவ ரொம்ப வந்து பயந்துகிட்டே கேக்குறா. ஆமா, நான் உன் மேல கோவமா தான் இருக்கேன், நீ இவ்வளவு மோசமா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை, எதுக்குடி என்னை ஏமாத்துன, எதுக்குடி என்கிட்ட பொய் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அவ கேள்வி மேல கேள்வியா கேட்க ஆரம்பிக்கிறா. இதெல்லாம் கேட்ட உடனே நந்தினிக்கு அப்படியே பயத்துல உடம்புலாம் நடுங்க ஆரம்பிக்குது. என்ன நான் பொய் சொன்னேன், நீ எதை பத்தி கேக்குற அப்படின்னு சொல்லிட்டு இவ பயந்துகிட்டே கேக்குறா. ஆமா, நேத்து நான் உன்கிட்ட ஃபோன் பண்ணி வெளியில போலாம் அப்படின்னு சொல்லும் போது நீ என்ன சொன்ன, நான் வீட்டுல இருக்கேன், எனக்கு தலைவலிக்குது அப்படி இப்படின்னு ஓவரா நீ என்கிட்ட பொய் சொல்லியிருக்க. அதே இடத்துல நான் வந்து உன்னை வந்து வேற ஒரு ரெஸ்டாரண்ட்ல பார்த்தா நீ யாரு கூட இருந்தேன்னு தான் எனக்கு தெரியல, எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவ ரொம்பவே கத்த ஆரம்பிக்கிறா. உடனே இவ வந்து ஓ ஒருவேளை இதைத்தான் அவ பார்த்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பேச்சை மாத்தி பேச ஆரம்பிக்கிறா. ஒரு பொய்யும் சொல்றா. இல்ல மௌலி, நான் என்ன சொல்ல வரேன்னா எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, அது விஷயமா நான் வந்து பேசுறதுக்காகத்தான் நான் அங்க போயிருந்தேன். அதெல்லாம் உன்கிட்ட சொன்னா உனக்கு வந்து கஷ்டமா இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் நான் அதெல்லாம் வந்து சொல்லாம இருந்துட்டேன். மற்றபடி வேற ஒண்ணுமே இல்லை. என்னால உனக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள், ஒவ்வொரு கஷ்டத்தையும் உன்கிட்ட திணிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் நானே மேனேஜ் பண்ண முடிவு பண்ணேன். அங்க பணத்துக்கு ஏற்பாடு பண்ணணுங்கிறதுக்காக தான் அங்க ஒருத்தரை வர சொல்லி நான் வந்து கடனுக்கு வாங்கியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இவ பொய்க்கு மேல பொய்ய பேசிட்டு இருக்கா. இவளும் அதை நம்பத்தான் செய்யறா. ஏன்னா வந்து நந்தினி ரொம்ப கண் கலங்கி அழுத உடனே இவளுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. நம்மளோட மௌலி தான் ரொம்ப இரக்கமுள்ள பொண்ணாச்சே, அப்படிதானே வந்து நந்தினி அவளோட லைஃப்ல வந்து கொண்டு வந்திருப்பா, அதனால தன்னோட புருஷனையும் இழந்திருப்பா. உடனே சரி சரி நீ அழாத, இதெல்லாம் என்கிட்ட நீ சொல்லியிருக்கலாம்ல, இந்த பாரு நீ இந்த மாதிரிலாம் என்கிட்ட மறைக்காத ப்ளீஸ் நந்தினி அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஹக் பண்ணிட்டு ரெண்டு பேரும் அழ ஆரம்பிக்கிறாங்க. நந்தினி தான் ரொம்ப வந்து அழ ஆரம்பிக்கிறா. அவளுக்கு ரொம்பவே கில்ட்டியா இருக்கு. இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கே இவ இப்படி ரியாக்ட் பண்றாளே, நம்ம அவ புருஷனை எடுத்துக்கிட்டோங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டா அவ நம்மள வந்து ஃப்ரெண்டா கூட ஏத்துக்க மாட்டாளே அப்படிங்கிற மாதிரிலாம் அவளுக்கு நிறைய வந்து மைண்ட்ல ஓட ஆரம்பிக்குது. சரி நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க, ஆஹ் அப்புறம் நீ கல்யாணத்துக்கு போ, நான் வந்து ஒரு வேலை இருக்கு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மௌலி அங்கேருந்து போயிடுறான். அதோட குணால் நந்தினி ரெண்டு பேரும் நடந்து கோயிலுக்கு தான் போறாங்க. அங்க தானே கல்யாணம் நடக்க போகுது. அவங்க நடந்து போயிட்டே இருக்காங்க. கரெக்டா ரெண்டு பேரும் ஒரே கால் எடுத்து அப்படியே அந்த படியில வைக்கும் போது நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு மௌலியோட அம்மா வந்து ஸ்டாப் பண்றாங்க. உடனே வந்து ஏன் ஆண்டி என்னாச்சு அப்படின்னு குணால் கேட்க, ஆமா இந்த மாதிரி கேவலமான பொண்ணெல்லாம் என்னோட பையனோட கல்யாணத்துக்கு வரக்கூடாது, இவளை இப்பவே இங்கேருந்து போ சொல்லுங்க, நான் தான் இவளை வந்து இன்வைட் பண்ணவே இல்லையே, அப்படி இருக்கும்போது எதுக்கு வெக்கமே இல்லாம வந்து நிக்கிறா, இவ ஏற்கனவே தரித்திரியம் பிடிச்சவ, ஏற்கனவே கல்யாணம் பண்ணி டிவோர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு, இந்த மாதிரி பொண்ணெல்லாம் நான் உள்ளாக்க சேர்க்கவே முடியாது, என்னோட பொண்ணு தான் இவளை நம்பி நம்பி ஏமாந்துட்டு இருக்கா, நான் அப்படிலாம் கிடையாது, இவ வந்து இந்த கல்யாணத்துக்கு கலந்துக்கவே கூடாது, ஒழுங்கு மரியாதையா இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வாய்க்கு வந்தபடி பேசி அவளை ரொம்ப அசிங்கப்படுத்திடுவாங்க. குணாலாலையும் வந்து எதுவுமே சொல்லவும் முடியாது. உடனே நந்தினிக்கு ரொம்பவே கஷ்டமாயிடும். என்ன இவங்க இப்படிலாம் பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து வருத்தப்பட்டு அழுதுட்டு அந்த இடத்த விட்டு வேகமா வந்து அழுதுகிட்டே ஓடிடுவான். வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போன உடனே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப அழுதுட்டே இருக்கான். ரூமுக்கு போயிட்டு ஆஹ் உடனே அவளோட வளையல் எல்லாத்தையும் கழட்டி தூக்கி போட்டுட்டு ரொம்ப வந்து கண் கலங்கி அழுதுட்டு இருக்கும் போது அப்புறம் சுத்தி முத்தியும் பாக்குறா. அங்க வந்து எல்லா பொருளும் கலைஞ்சு கிடக்கு. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு மேல பாக்குறா. பார்த்தவளுக்கு பயங்கர ஷாக்கு. மேலேந்து ரத்தம் வந்து ஒவ்வொரு சொட்டா வந்து அவ மேல விழ ஆரம்பிக்குது. இதை பார்த்து அவளுக்கு ஒரு மாதிரி வந்து பயம் வர ஆரம்பிச்சிருது. இங்க என்ன நடக்குது, நான் போகும்போது வீடு நல்லா தானே இருந்துச்சு, இப்ப ஏன் வந்து இப்படி அலங்கோலமா இருக்கு, இங்க ஏதோ நடந்திருக்கு, யாராவது இறந்து போயிட்டாங்களா, ஏதாவது கொலை நடந்திருக்குமா, இல்ல யாராவது நம்மள கொலை பண்ண போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்து அப்படியே வந்து கத்த ஆரம்பிக்கிறா. இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து அந்த சைக்கோ பைய பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். நல்லா வேணும்டி, என்ன ஜெயில புடிச்சு போட்டல, உனக்கு நல்லா வேணும், இதுவும் வேணும் இன்னமும் வேணும், நல்லா பயந்து சாகு அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கான். அப்பதான் அவ கவனிக்கிறா, அந்த செவத்துல வந்து ரத்தத்தால வந்து எழுதப்பட்டிருக்கு. என்ன எழுதியிருக்குன்னா டியர் மிஸ்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இதை பார்த்தோன்னா அவளுக்கு பயங்கர ஷாக்கு. ஏன்னா அந்த சைக்கோ பையன் இருக்கான்ல, அவன் வந்து ரொம்ப செல்லமா இவளை இப்படிதான் கூப்பிடுவான். அப்ப இந்த மாதிரி எழுதியிருக்குன்னா அவனோட வேலை தானா, அவன் ஜெயில இருந்து வெளில வந்துட்டானா, அவன் என்ன ஏதோ பண்ண போறானா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு நடுங்கிட்டு இருக்கா. அதை விட கொஞ்ச நேரம் கழிச்சு குணால அந்த இடத்துக்கு வரான். காலிங் பெல் அடிச்சுட்டே இருக்கான். ஆனா அவ கதவை திறக்க மாட்றா. உடனே கதவை திறந்து பாக்குறான். உள்ளாக்க போய் பார்த்தா அந்த இடமே வந்து ரொம்பவே வந்து அலங்கோலமா இருக்கு. எல்லா பொருளும் உடைஞ்சு போய் கிடக்கு.
நந்தினியோட ஜுவல்ஸ் எல்லாம் கீழே விழுந்து கிடக்கு, ரத்தத்தால அங்க நிறைய எழுதியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தோன்னா அவனுக்கே பயமாயிடுது. ஐயோ நந்தினிக்கு ஏதோ ஒன்று நடந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துக்கிட்டு நந்தினி நந்தினி அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கான். இதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். நந்தினிக்கு என்ன ஆயிடுச்சு, அந்த சைக்கோ பையன் நந்தினி ஏதாவது பண்ணிட்டானா அப்படிங்கிறதுலாம் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டை பார்த்து தான் தெரிஞ்சுக்க போறோம். அப்புறம் ஒன்னு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன், என்ன தெரியுமா? இப்ப எல்லாருமே நிறைய பேர் நந்தினி குணாலுக்கு பாதிக்கு பாதி பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் ஏதாவது ஒண்ணு சின்னதா சொன்னா கூட அது எப்படி நீங்க சொல்லலாம், இது சாதாரண story அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அவங்க ரெண்டு பேருக்காக எதிர்த்து சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க. இதுக்கப்புறம் அதாவது நெக்ஸ்ட் பார்ட்ல ஒரு பயங்கரமான ஒரு பங்கமான ஒரு சீன் நடக்க போகுது, அதையும் பாருங்க. அதை பார்த்துட்டு நந்தினி குணாலோட கேரக்டரை பத்தி நீங்களே வந்து அவங்க எப்பேற்பட்ட கேரக்டர், அவங்க பண்றது சரியா தப்பா, அவங்க மௌலிக்கு எவ்வளோ பெரிய ஒரு துரோகம் பண்ணியிருக்காங்கிறதெல்லாம் உங்களுக்கு நெக்ஸ்ட் பார்ட்ல கண்டிப்பா தெரிய வரும். அது எல்லாத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நாளைக்கு வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.